எங்கள் கிராமத்தில், எங்கள் வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவோம். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் பன்னிரெண்டு பிள்ளைகள். எல்லாரும் பல இடங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், படிச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாம் கிறிஸ்மஸ் லீவுக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். வீடு நிறைய எங்கள் வீட்டில் ஆட்களாக இருக்கும். அதனால் எங்கள் அப்பா ஒவ்வொரு வருஷமும் அந்த கிறிஸ்மஸை வந்து ஃபேமஸாக எங்கள் வீட்டில் கொண்டாடுவோம். ஊரில் உள்ள எல்லா மக்களும் எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் ஒரு ஆயத்த ஆராதனை சர்ச்சில் நடக்கும். அதன் பிறகு அதிகாலையில் அஞ்சு மணிக்கு கிறிஸ்மஸ் ஆராதனை சர்ச்சில். ஸோ அந்த இடைப்பட்ட அந்த இரவு முழுசும் பல்வேறு நிகழ்ச்சிகள் எங்கள் வீட்டில் நடக்கும். நாங்கள் எல்லாம் நடத்தி காட்டுவோம். நாடகம் இருக்கும். எங்கள் அண்ணன், மூத்த அண்ணன் வந்து நிறைய அவனை ஒத்த வாலிபர்கள், எங்கள் ஊரில் உள்ள வாலிபர்களெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அவங்க ஒரு நாடகம் எழுதி அதை ரிஹர்சல் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஒரு ரைஸ் மில் உண்டு. அந்த ரைஸ் மில் ஊருக்கு வெளியில் இருக்கும். அந்த ரைஸ் மில்லில் ராத்திரியெல்லாம் அந்த வாலிபர்கள் என்ன செய்வாங்கன்னா ரிஹர்சல் பண்ணுவாங்க நாடகத்துக்கு. அந்த நாடகத்தை அன்றைக்கி தான் அரங்கேற்றுவாங்க. அந்த நாடகத்தில் எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் பங்கெடுப்பாங்க. அங்கே அந்த நாடகங்களில் வந்து நல்ல சமாரியன் கதை, அப்புறம் இந்த சமாரியா பெண் அந்த நாடகம், இப்படி bible இல் உள்ள சின்ன சின்ன கதைகள், சம்பவங்களை எடுத்து அதை ஒரு சின்ன நாடகமாக நாங்கள் நடித்து காட்டுவோம். அதை பார்க்கறதுக்கு எல்லோரும் வருவாங்க. எங்கள் எங்கள் வீடு வந்து கொஞ்சம் பெரிய வீடு, அதனால் ஒரு முற்றம் இருக்கும். அதில் எல்லோரும் நிற்பாங்க. அதில் சைடில் ஒரு பெரிய ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அதில் ஸ்க்ரீன்லாம் போட்டு அதெல்லாம் நாடகம் இருக்கும். இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு வராண்டா உண்டு. அதில் குடில் அமைச்சு வச்சுருப்போம். அதில் சில நேரங்களில் இந்த பெரிய குடில் வச்சு நேச்சுரலாகவே எங்கள் வீட்டில் ஒருத்தங்களை மரியாள் மாதிரி வேஷம் போட்டு அதில் அப்படி உட்கார வச்சுருப்போம். கையில் ஒரு பொம்மையை கொடுத்துருப்போம். இப்படியெல்லாம் இருக்கும். ரொம்ப அந்த காலத்திலே எல்லாம் அந்த எலக்ட்ரிக்கல் வேலைகள் எல்லாம் எங்கள் அண்ணன் பண்ணுவாப்புல. அதாவது ஒரு ம நினைவில் அப்படியே நிற்கிற ஒரு காரியமாக இருக்கும். இந்த அந்த நாடகங்கள், இந்த காரியங்கள் எல்லாம் பண்ணுவோம். அதன் பிறகு காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு நாங்கள் நிறைய மெம்பர் இருக்கோம். நாங்கள் வந்த உடனே ஒரு கேக் வெட்டுவோம், கிறிஸ்மஸ் கேக். அது கடையில் வாங்கிட்டு வந்து திருநெல்வேலியிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த கேக்கை கட் பண்ணுன்ற அந்த ஒரு காரியம் எங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் இருப்பாங்க. எங்கள் அப்பா அப்போ ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஜெப கூட்டம் மாதிரி, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, நாங்கள் தான். அப்போ ஒரு பாட்டு எல்லோரும் பாடுவோம். bible லேருந்து ஒரு அதிகாரத்தை யாராவது ஒருத்தர் வாசிப்பாங்க. எங்கள் அப்பா ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்போ சின்ன வயதுலேருந்து எங்கள் அப்பாவுடைய பிரசங்கத்தை கேட்டே நான் வளர்ந்துருக்கிறேன். எங்கள் அப்பா ரெண்டு நேரம் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஒன்று கிறிஸ்மஸுக்கு எங்கள் வீட்டில் ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த குட் ஃப்ரைடேக்கு ஏழு பிரசங்கத்தில் ஒரு பிரசங்கம் வசனம் எங்கள் அப்பா பேசுவாங்க. குறிப்பாக நாலாவது வசனம் பே வார்த்தை பேசுவாங்க. இந்த ரெண்டையும் கேட்டிருக்கிறோம். அப்போது எங்கள் அப்பா பிரசங்கம் பண்ணும் பொழுதெல்லாம் ஆண்டவர் ஏன் இந்த உலகத்தில் வந்து நமக்காக பிறந்தாருன்னு சொல்லி தான் அந்த ஒரு செய்தி தான் அதை பேசுவாங்க. அதிலெல்லாம் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வளர்ந்தவங்க. அதனால் இந்த கிறிஸ்மஸில் எனக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இன்றைக்கெல்லாம் எல்லாருமே சின்ன சின்ன குடும்பங்கள், பரவாயில்ல, ரெண்டு பேர் மூணு பேர் அவ்வளோதான் இருப்போம். அந்த மூணு பேருமே நீங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் அன்றைக்கி ஏர்லி மார்னிங் ஒரு கேக் வெட்டி, ஒரு பாட்டு பாடி, ஒரு ஜெபம் பண்ணி, உங்கள் மூணு பேரில் யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ஆண்டவருடைய பிறப்பை பற்றி ஒரு செய்தியை சொல்லி அப்படி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி நம்ம கொண்டாடணுன்னா, நம்ம வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள் வளரும் பொழுது அது அந்த காரியங்கள் ரொம்ப பிற்காலத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அது இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்கள் எல்லா வீட்லேயும் ஒரு சின்ன கேக் கட்டிங் ஒன்று நீங்கள் செய்தீங்கன்னா அது கிறிஸ்மஸுக்கு ரொம்ப பொருத்தமுடையதாக ஆசீர்வாதமாக இருக்கும்.